வணக்கம். தென்னிந்திய சமையலில் காலை உணவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. இட்லி, தோசை, பூரி, கிச்சடி, பொங்கல், வடை, சாம்பார் போன்ற புரதச்சத்து நிறைந்த உணவுகளை காலை நேரத்தில் எடுத்துக்கும் போது நாள் முழுவதும் உடம்புக்கு தேவையான ஆற்றல் கிடைக்குது. இந்த பட்டியலில் பலருக்கும் பிடிச்சமான உணவு அப்படின்னு பார்க்கும்போது வெண்பொங்கல். இதில் சமச்சீரான சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. பொங்கலுக்கான சரியான இணை இன்று வரைக்கும் சாம்பார் மட்டுமே. அடுத்தது தேங்காய் சட்னி. இதனுடன் சூடான மொறுமொறுப்பான மெதுவடை சிறந்த சைடிஷ்ஷாக பார்க்கப்படுது. சுட சுட பொங்கலை அள்ளி சாப்பிடும்போது மிளகும் முந்திரியும் மாறி மாறி வரும்போது நம்ம நாக்குக்கு திவ்யமாக இருக்கும். அப்பேற்பட்ட வெண்பொங்கல் சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வெண்பொங்கலில் 15 கிராம் அளவுக்கு புரதச்சத்து இருக்கிறதுனால இதை எடுத்துக்கிறது தசை ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும். வெண்பொங்கலில் நெய் சேர்த்து சமைக்கிறதுனால ஆரோக்கியமான கொழுப்புச்சத்து மூளை ஆரோக்கியத்திற்கும் மூளை நன்றாக செயல்படுறதுக்கும் உதவி செய்யுது. நெய் பயன்படுத்துறதுனால கொலஸ்ட்ரால் அதிகரிக்குங்கிற பயம் வேண்டாம். நெய்யில் ஆரோக்கியமான கொழுப்பு இருக்கிறதுனால கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்துது. வெண்பொங்கலில் சேர்க்கப்படுற கருவேப்பிலை, மஞ்சள், மிளகு ஆகிய அனைத்தும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் கொண்டவை அப்படிங்கிறதுனால உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து உடலை ஆரோக்கியமாக வைக்குது. சிறுதானியங்களில் வெண்பொங்கல் செஞ்சு சாப்பிட்றது சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் நல்லது. சுவையும் மாறாது. நமக்கு நார்மலாக அரிசியில் செய்கிற மாதிரியே இருக்கும். சாதாரணமாக வெண்பொங்கலை பகலில் சாப்பிட்டா நன்றாக தூக்கம் வரும்னு சொல்லுவாங்க. தூக்கமின்மை பிரச்சனை இருக்கிறவங்க வெண்பொங்கலை இரவு நேரம் செஞ்சு சாப்பிட்டாங்கன்னா நன்றாக தூக்கம் வரும். வெண்பொங்கலில் புரதம், வைட்டமின், தாதுக்கள், அமினோ அமிலம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கிறதுனால இதை சாப்பிட்டோன்னா அந்த நாள் முழுவதும் உடலுக்கு நல்ல ஆற்றல் கிடைக்கும். வெண்பொங்கலில் சேர்க்கப்படுற ஜீரகம், மிளகு, இஞ்சி ஆகியவை குமட்டல், வாந்தி போன்ற பிரச்சனைகளை சரி செய்ய உதவுது. மிளகு மற்றும் இஞ்சி மலச்சிக்கலை தடுத்து செரிமானத்தை மேம்படுத்த உதவுது. இதனால் குடல் ஆரோக்கியம் மேம்படுது. வெண்பொங்கலில் நார்ச்சத்து இருக்கிறதுனால இதை சாப்பிடும்போது நீண்ட நேரம் பசியை கட்டுப்படுத்தி அதிகமாக உணவு எடுத்துக்கொள்வதை தடுக்குது. வெண்பொங்கல் சாப்பிட்றதுனால உடம்புக்கு தேவையான ஆன்டி ஆக்சிடென்ட் கிடைக்குது. வெண்பொங்கல் சளி, இருமல் பிரச்சனைகளை சரி செய்து நோய் தொற்று வராமல் பாதுகாக்குது. உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்குது. இத்தனை நன்மைகளை கொண்ட வெண்பொங்கலை காலையில் எடுத்துக்கிறது ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.